அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது பவணந்தி முனிவர் இயற்றிய நன்னூலின் எழுத்ததிகாரத்தில் உயிரீற்று புணரில் இடம்பெறுகின்ற எண்ணு பெயர் புணர்ச்சியினுடைய தொடர்ச்சியை காண இருக்கின்றோம்ப்பா. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ உயிரீற்று புணரியல்ல எண்ணு பெயர் புணர்ச்சிக்கான 1, 2 என்ற இரண்டு எண்களுக்குரிய புணர்ச்சி காண இருக்கின்றோம்பா. கடந்த பதிவில் பொதுவான விதி ஒன்று நாம் பார்த்தோம். அதாவது எண்ணு பெயர் புணர்ச்சினா இதான் அடிப்படையான சூத்திரம். எண் நிறை அளவும் பிறவும் எய்தின் 1 முதல் 8 ஈராம் எண்ணுள் முதல் ஈர் எண் முதல் நீளும் 3 6 7 குறுகும் 6 7 அல்லவற்றின் ஈற்று உயிர்மெய்யும் ஏழன் உயிரும் ஏகும் ஏற்புழி என்மனார் புலவர். இது வரைக்கும் நம்ம கடந்த பதிவில் நாம் பார்த்தோம் பொதுவான விதி. இப்போ ஒவ்வொரு எண்களுக்கும் உரிய சிறப்பு விதிகளை கொண்டு இந்த நூற்பாவை நாம் காண இருக்கின்றோம்ப்பா. சரிங்களா? ஆக எல்லா விதிகள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த நூற்பா கட்டாயமாக இணைந்தே தான் வரும். சரிங்களா? இப்போ முதலாவதாக 1 2. இப்போ ஒன்றிற்குரிய சூத்திரம் ஒன்றன் புள்ளி ரகரம் ஆக ரெண்டன் ஒற்று உயிர் ஏக ஊ வருமே. நன்னூலுடைய 188வது சூத்திரம் இதனை தருகின்றது. இப்ப 1 என்ற எண்ணுக்குரிய இந்த விளக்கம் என்னவென்று பார்ப்போம். ஈற்று உயிர்மை கெட்டு நின்ற 1 என்னும் எண்ணு பெயரில் நகரமெய் ரகரமெய்யாக மாறும். பாருங்களேன், இப்போ ஒன்றுன்னு இருக்கு. அதுல ஈற்று உயிர்மை இறுதியில் இருக்கின்ற உயிர்மை எழுத்து அந்த ரூவானது கெடுகின்றது. கெட்டையினால இப்ப பாத்தீங்கன்னா 1 அப்படின்னு சொல்லி நிக்குது. அதான் நகரமெய் ரகரமெய்யாக மாற. இப்ப இந்த நகரமெய் என்ன ஆகின்றது? ரகரமெய்யாக மாறுகின்றது. அப்போ ஒர் என ஆகின்றது. அடுத்து அவ்வாறு மாறிய பின் அதனோடு உகரம் வந்து சேர்வது உண்டு. அந்த இற்கூட ஊ சேர்ந்ததுனால ஒரு என்று ஆகின்றது. சரிங்களா? இதற்குரிய பொதுவான விதியை வந்து ஏற்கனவே முதல் சூத்திரத்தில் கூறியிருக்கின்றார். இதற்குரிய சிறப்பு விதி என்று பார்த்தோமானால் இது அதான் ரகரம் ஆக, அந்த ரகரமாக ஆகின்றது. அதன் மேல ஊவானது இணைகின்றது. சரிங்களா? இப்ப அடுத்ததாக 2 என்ற எண்ணிற்குரிய புணர்ச்சி. ஈற்று உயிர்மை கெட்டு நின்ற 2 என்னும் எண்ணு பெயரில். இது வரைக்கும் பார்த்தோமானால் பொதுவான விதி. இந்த ஈற்று உயிர்மை டு டு வந்து உயிர்மெய் எழுத்துனா அது கெடுது. இப்போ இரன்னு சொல்லி நிற்கிது. அப்படி நிற்கும் போது நகர மெய்யும் ரகர மெய்ய ஊர்ந்து நின்ற அகர உயிரும். இப்போ இந்த நகர மெய் இருக்கின்றது, இந்த ரகரம் பார்த்தீங்களா, அதான் சொல்லியிருக்கான், ரகர மெய்ய ஊர்ந்து நின்ற. அப்போ ரகர மெய் மேலே என்ன இருக்கு? ஆ இருக்கின்றது இல்லையா, அதுவும் கெடும் சொல்லியிருக்கான். அப்போ இன் என்பது கெடுகின்றது, கெட்டு இரா நிற்கிது. இந்த ரேல ரகரமை ஊர்ந்து நின்ற அகரம் கெட்டு அந்த ஆவானது கெடுகின்றது. இப்போ இர் நிற்கின்றது. இப்போ ஏற்கனவே கூறியது போல அந்த உகரம் வந்து இணைகின்றது. எனவே ஊ இணைந்து இரு என்று ஆகின்றது. அப்போ இது வரைக்கும் இருக்கின்ற பார்த்தோமானால் நம்ம பார்க்கின்ற முதல் சூத்திரம் இது பார்த்தோமானால் சிறப்பு சூத்திரம் சொல்லுவாங்க. அந்தந்த எண்ணிற்குரிய விதி வந்து சிறப்பு சூத்திரம் என்று அழைக்கப்பெறும். சரிங்களா? இப்போ இந்த இரண்டு எண்கள்ல இப்போ நம்ம பார்த்த 1 2ன்ட்டு அந்த இரண்டு எண்கள்லையும் ரகர மெய்யோட உகரம் வந்து சேர்வது நம்ம ஓகேன்னு சொல்லியிருக்கோம். ஆனாலும் அவர் என்ன சொல்லியிருக்கின்றார்? ஏற்புடைய இடங்களில் கொல்லப்படும் சொல்றாரு. அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? இப்போ ரகரமெய் ரெண்டுலையும் பார்த்தோம். உதாரணமாக இங்கே ஒரு நிற்கின்றது, இங்கே இர் நிற்கின்றது இல்லைங்களா? இப்போ இது என்ன சொல்றாரு? இதுக்கு முன்னால் நிற்கின்ற அந்த எழுத்துக்களை கொண்டு வருமொழி முதலில் மெய் வந்தால் உகரம் பெறும், வருமொழி முதலில் உயிர் வந்தால் உகரம் பெறாது. இப்ப பாருங்களேன், 1 கூட்டல் 1000. இப்போ வருமொழி முதல்ல உயிர் வந்திருக்கு, இது இருக்கட்டும். இப்போ வரும் வழக்கம் போல இந்த ரூ கெடுகின்றது. அப்போ 1 கூட்டல் 1000. அப்போ 1 கூட்டல் அது வந்து முதல் குறில் வந்து நெடிலாக ஆகும்னு சொல்லி பொது விதியில் கூறியிருக்கின்றார். அதன்படி 1 வந்து ஓன் அப்படின்னு ஆகுது. அடுத்து அந்த பொது விதியில வந்து என்ன சொல்லியிருக்கின்றார்? அந்த நகரம் வந்து ரகரமாக மாறும் என்று கூறியிருக்கின்றார். எனவே ரகரமாக மாறுகின்றது. இப்போ வருமொழி முதல்ல உயிர் வந்திருக்கா, எனவே அப்படியே தான் இணையுது ஓராயிரம்ட்டு. அப்போ வருமொழி முதல்ல உயிர் வந்தால் உகரம் பெறாது. அப்புறம் உகரம் பெறாமல் அப்படியே புணர்ந்து ஓராயிரம் என்று ஆகின்றது. இப்போ பாருங்க இதனுடைய விளக்கம். பொது விதிப்படி ஈற்று உயிர்மெய் ரூ என்பது கெட்டு, அதான் ரூ என்பது கெட்டு. அடுத்து முதல் குறில் ஓ என்பது ஓ என நீண்டு. இது எல்லாமே பொது விதி இல்லைங்களா? முதல் ஈர் எண் முதல் நீளும் சொல்லியிருக்காரு. அதன்படி என்ன ஆகுது? இப்ப நீளுகின்றது, நீண்டு. இப்ப சிறப்பு விதியின்படி என்ன ஆகின்றது? நகரமை ரகரமையாக மாறியது. இந்த நகரமை ரகரமையாக மாறியது. அதன் பின் அது அப்படியே புணர்கின்றது. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அப்ப இரு மேல் ஆகுடி ராயிரம் என்று ஆகின்றது. இப்ப இன்னொரு இது வந்து உயிரை முதலாக கொண்டது. இப்ப பாருங்க, மெய்யே முதலாக கொண்டது எழுத்து. இப்போ 1 குட்டல் கால் வழக்கம் போல பொது விதியின்படி இந்த ரூ கெடுகின்றது, நகரம் ராவாக மாறுகின்றது. அப்போ ஒரு குட்டல் கால்.
சரிங்களா? அதே மாதிரி இப்போ என்ன ஆகின்றது? இப்போ இது வருமொழி முதல்ல மெய்யெழுத்து, எனவே உகரம் பெறுகின்றது. இந்த இர் என்பது உகரம் பெற்று ஒரு ஆகின்றது, அப்படியே இணைந்து ஒரு கால் என்று ஆகின்றது. அப்போ பொது விதியின்படி ஈற்று உயிர்மெய் ரூ என்பது கெட்டு, சிறப்பு விதியின்படி அந்த இன்னு வந்து இர்ராக மாறி அந்த இர் வந்து உகரம் பெற்று ஒரு கால் என்று ஆகின்றது. சரிங்களா? இது 1 என்கின்ற எண்ணிற்கு நாம் பார்த்தோம், உயிர் முதல் மெய் முதல் பார்த்தோம். இப்ப 2 என்கின்ற எண்ணிற்கான உயிர் முதல் மெய் முதல் அது எப்படி? இப்ப 2 கூட்டல் 1000 வழக்கம் போல இது கெடுகின்றது. அப்ப 2000. அப்புறம் இந்த இர் வந்து என்ன ஆகுது? அந்த உயிர் எழுத்து போய் இர் அப்படின்னு நிற்கிது. இது வருமொழி முதல் உயிர் எழுத்து தான். இது முதல் நீளுகின்றது. எனவே ஈ என்பது ஈ என்று ஆகின்றது. அப்ப ஈர் கூட்டல் 1000. இப்போ உடல் மேல் உயிர் வந்து போல உகரம் பெறாமலே அப்படியே புணர்ந்தது இல்லைங்களா? அதான் பொது விதிப்படி ஈற்று உயிர்மை டு என்பது கெட்டு, முதல் குறில் ஈ என்பது ஈ என நீண்டு, சிறப்பு விதியின்படி இந்த நகர மெய்யானது கெட்டு ரகர மெய் மேல் நின்ற அகர உயிரும் கெட்டது. இந்த ரால இருக்கின்ற அகர மெய்யும் கெட்டது, இதுவும் கெட்டு போச்சு, இதில் இருக்கின்ற ஆவும் கெட்டு போச்சு. ஏற்கனவே 2 என்கின்ற சூத்திரம் இப்படித்தானே பார்த்தோம், அதே விதிதான். வருமொழி முதல் உயிர் வந்ததினால் உகரம் ஏறாமல் அப்படியே அது புணர்ந்தது. இப்ப பாருங்க, அடுத்தது 2 கூட்டல் கால். இப்ப வழக்கம் போல அந்த டு போகின்றது, இதில் இருக்கின்ற அந்த இன்னு நீங்குகின்றது, இதில் இருக்கின்ற அகரம் போய்விடுகின்றது. எனவே இர் அப்படியே நிற்கின்றது, இந்த கால் அப்படியே வருகின்றது, இந்த ஈ என்பது அப்படியே இந்த வருமொழி முதல்ல மெய் வந்தால் இந்த இர் என்ன ஆகும்? உகர மெய் ஏறும். ஏறுச்சுன்னா என்ன ஆகும்? அப்ப இரு என ஆகும். அப்ப இரு கூட்டல் கால் இரு கால். சரிங்களா? முதல் இதுல வந்து உயிர் எழுத்து வந்ததினால் அப்படியே புணர்ந்தது. வருமொழி முதலில் மெய் வந்ததனால் அந்த இர் வந்து என்ன ஆகின்றது? உகரத்தை பெற்று ரு என்ற ஆகி இருகால் என்று புணர்கின்றது. பொது விதியின்படி டு கெட்டு, சிறப்பு விதியின்படி நகர மெய், அதே சமயம் ரகரத்து மேல் இருக்கின்ற அந்த அகரம், இந்த இரண்டு கெட்டு போனதால இரு என்று ஆகின்றது. அப்புறம் ரகர மெய் மீது உகரம் ஏறி இருகால் என்று புணர்ந்தது. சரிங்களாப்பா? ஆக பவணந்தி முனிவர் நன்னூலில் 1, 2 என்ற எண்களுக்கு உரிய புணர்ச்சி விதியினை இவ்வாறு அமைக்கின்றார். உங்களுடைய கருத்துக்களை கருத்துப்பெட்டியில் கொடுங்கப்ப. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.